டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். நம்ம வாழ்க்கையில் பாருங்கள், எத்தனையோ பேர் நமக்கு தீங்கு செஞ்சுருப்பாங்க, நம்ம முதுகில் குத்திருப்பாங்க, நமக்கு துரோகம் நினச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை நம்ம எப்படி டீல் பண்ணணும்னு அப்போஸ்தலனாகிய பேதுரு சில ஆலோசனைகளை கூறுகிறார். தீமைக்கு தீமை சரி கட்டாமல், உதாசீனத்திற்கு உதாசீனம் செய்யாமல், அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். தீமைக்கு தீமை செய்யாதீங்கன்றார். உதாசீனத்துக்கு உதாசீனம் பண்ணாதீங்க, அதற்கு பதிலாகன்றார். அதற்கு பதிலாகன்றது ரொம்ப முக்கியம். அதற்கு பதிலாக நம்ம ஒன்று செய்யணும். என்ன செய்யணுமா? ஆசீர்வதிக்கணுமா? எல்லாராலையும் ஆசீர்வதிக்க முடியாது பாருங்க. சில காரியங்களை அறிந்து கொண்டாதான் ஆசீர்வதிக்க முடியும். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்து, நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோமா? அதை அறிந்தாதான் பாருங்க நமக்கு ஆசீர்வாதம் கூற முடியும் மற்றவங்க மேலே. அதுவும் யாருக்கு? நமக்கு தீங்கு செய்தவர்களும். நிறைய ஜனங்க பாருங்கள், அவங்களால பழி வாங்க முடியாது, அவங்களுக்கு பலன் இல்லை, அவங்களுக்கு ரிசோர்ஸஸ் இல்லை, பணம் இல்லை. அதனால் கோர்ட்டு கேஸுன்னா போய் அவங்கள போய் பழி வாங்க முடியாது. அதனால் விட்டுருவாங்க. சரி, நான் மன்னிச்சு விட்டுறேங்க, போனால் போதுன்னு விட்டுறேங்க அப்படின்னு விட்டுருவாங்க. வேதம் அப்படி சொல்ல பாருங்கள், அதற்கு பதிலாக தீமைக்கு தீமை செய்யாதீங்கன்னு மட்டும் சொல்ல, அதற்கு பதிலாக தீமைக்கு பதிலாக நம்ம ஒன்று செய்யணும். அது எல்லாராலும் செய்ய முடியாது. அதுக்கு சில காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். நம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள். பேதுரு நிருபத்தை ஆரம்பிக்கும் போதே பாருங்க, நமக்கு ஒரு பரலோகத்தில் சுதந்திரம் வைக்கப்பட்டிருந்த சொல்ற, நமக்கு ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் இருக்குது. நம்ம சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கு ஆசீர்வாதத்திற்கேட்டு நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோன்றார். அதை அறிஞ்சாதான் பாருங்க நம்ம மற்றவர்களை நம்ம ஆசீர்வதிக்க முடியும். குறிப்பாக நமக்கு தீங்கு செய்தவர்கள். இந்த கான்டெக்ட் படி பாருங்க, அவர் எம்ப்ளாயர் எம்ப்ளாயர் ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசுகிறார், அப்புறம் கணவன் மனைவி உறவை பற்றி பேசிட்டு அப்புறம் கன்க்ளூஷன் சொல்கிறார் அவர். இந்த துரோகம் செய்கிறதெல்லாம் பாருங்க, சில நேரத்தில் இன்னர் சர்க்கிள் ரொம்ப அதிகமாக நடக்கும். தெரிஞ்சவர் மத்தியில், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், குடும்பத்தார் உற்றார் உணர் மத்தியில் தான் அதிகமாக நடக்கும். அது அவர்களை மன்னிக்க தான் பாருங்க சில நேரத்தில் கஷ்டமாயிடுது. தீமைக்கு தீமை செய்யாமல் அதற்கு பதிலாக ஆசீர்வதிங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் 30 வருஷம் வரைக்கும் வேலை பார்த்துருந்துருக்கலாம். நான் 30 வருஷம் சின்சியராக வேலை பார்த்துங்க, ஆனால் எனக்கு வந்து சேர வேண்டிய பெனிஃபிட் எதுவுமே கொடுக்கல, எனக்கு வந்து சேர வேண்டிய ப்ரொமோஷன் கொடுக்கல, உயர்வு கொடுக்கல. கவலைப்பட வேண்டியதில்லை. நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவனுக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்துருந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு பாருங்கள் நீதி செய்வார். அவர் உங்களுக்காக நீதி செய்து உங்களுக்காக நியாயத்தை கொண்டு வருவார். இயேசு பாருங்க கல்வாரி சிலுவையில் தொங்கும் போது நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அதனால தான் அவர் பதில் கொடுக்கலையா. அவர் எத்தனையோ பேர் கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, அரைஞ்சாங்க, பதில் கொடுக்கல. ஏன்னா நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். என்னாச்சு? மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்தார். அது மட்டுமல்ல, சபைக்கு தலையானார். எல்லா நாமத்துக்கு மேலான நாமம் அவருக்கு தரப்பட்டது. எல்லா அதிகாரங்களும் துரைத்தனங்களும் பாதபடியில் வைக்கப்பட்டது. நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவனுக்கு நம்ம ஊழியம் செய்யும்போது பாருங்கள், அவர் நம்மளை உயர்த்துவார். ஆகவே தீமைக்கு தீமை செய்யாதீங்க, உதாசீனத்துக்கு உதாசீனம் செய்யாதீங்க, அதற்கு பதிலாக ஆசீர்வதியுங்கள். இயேசுவோட சீஷர்லாம் பாருங்கள் எருசலேமுக்கு போகிறாங்க. எருசலேமில் அங்கே அந்த ஊர் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே யாக்கோப்புக்கும் யோவானுக்கு பாருங்க கோபம் வருது.
ஆண்டவரே, எலியா அக்கினி இறக்குனது போல நாமளும் அக்கினி இறக்கி இந்த ஊரை அழிச்சு இல்லாமான்றாரு. இயேசுக்கு பாருங்க கோவம் வருது அவருக்கு. என்ன ஆவி உங்களுக்கு? நீங்களாம் யார்? நீங்களாம் உண்மையிலே கிறிஸ்தவர்களா? நீங்களாம் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டவர்களா? நான் யாரையும் அழிக்க வரல, ரட்சிக்க தான் வந்தேன்னு புரிஞ்சுக்கங்கன்றார். தேவன் பாருங்க யாரையும் அழிக்க வரல. எவ்வளோ மோசமான ஆளாக இருந்தாலும் அவங்க வாழ்ந்திருக்கணும்னு தான் தேவன் விரும்புகிறார். அவங்க ரட்சிக்கப்படணும்னு தான் தேவன் விரும்புகிறார். அவங்க தான் நாமும் அந்த எண்ணத்தை உடையவர்களாக இருக்கணும். தீமைக்கு தீமை செய்யாமல் அதற்கு பதிலாக ஆசீர்வதிக்கணும். அதுக்கு முன்னாடி பாருங்க சில கேரக்டரிஸ்டிக்ஸை சொல்றாரு. நீங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மனதுருக்கமுள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமாய் இருந்து தீமைக்கு தீமை செய்யாமல் அதற்கு பதிலாக ஆசீர்வதிக்கின்றார். இந்த மாதிரியான கேரக்டர் பாருங்க. இதுதான் ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஜென்டில்மேன். ஒரு நல்ல விசுவாசி தான் பாருங்க ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஜென்டில்மேனாக இருக்க முடியும். மன உருக்கம், கம்பேஷனேட், டெண்டர் ஹார்ட், மற்றவங்களோட பிரச்சனையை புரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுறது. ஒரே சிந்தை உடையவர்களாக இருக்கணும். ஒரே சிந்தைன்னா என்னது? என் சிந்தை தான் எல்லாருக்கும் இருக்கணும்னு கிடையாது. ஒரே சிந்தைனா கிறிஸ்துவின் சிந்தை. கிறிஸ்துவின் சிந்தைனா என்னது? நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அந்த சிந்தையில தான் நம்ம இருக்கணும் பாருங்க. நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவன் ஒருத்தர் இருக்கிறார். இந்த உலகத்தில் எனக்கு அநியாயம் நடக்கலாம், சில நண்பர்கள் எனக்கு துரோகம் செய்திருக்கலாம், சகோதரனே சிநேகிதனேன்னு சொன்னவன் நமக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம், பரவாயில்லை. ஆனால் நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு? நம்மளை ஆசீர்வதிப்பார். அதை அறிந்து நம்ம என்ன பண்ண, மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறோம். ரிசல்ட் அவுட் வருதுங்க, ரிவார்டு அவுட் தான் வருது. இந்த உலகத்தையே கண் வச்சுட்டு கூடாது. ரிவார்டு மேனேஜர்கிட்டேருந்து வரல, வேறு எந்த க்ளோஸ் ஃபேமிலிக்கிட்டேருந்து வரல, வேறு எந்த நண்பர்கள்கிட்டேருந்து வரல. ரிவார்டெல்லாம் பரலோகத்துலேருந்து வருது. எந்த நன்மையான ஈவும் பரலோகத்துலேருந்து தான் நமக்கு வருது. அவர் தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஆகவே அதை அறிந்து தீமை செய்கிறவர்களுக்கும் நீங்கள் ஆசீர்வதிங்கன்றார். அவங்க ஆசீர்வதிக்கணும் பாருங்க, எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும். ஆசீர்வதிக்கலாம் என்னங்க, என்னால் முடியாதுங்க. நீங்கள் ஒரு வேளை சொன்னீங்கன்னா ஆசீர்வதி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியாதுங்க அப்படின்னா நம்ம ஜபத்துக்கே தடை வருது பாருங்க. நம்ம ஜபத்தை தேவன் கேட்க மாட்டேன்றார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவருடைய வேண்டுதலுக்கு எப்போதும் கவனமாக இருக்குன்னு சொல்லிட்டு தீமை செய்கிறவர்களுக்கு கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கு கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்கிறது. இங்கே தீமை செய்கிறவர்கள்னா யாரை சொல்றாரு? விசுவாசிகள் தான் சொல்றாரு. இந்த நிருபமே பாருங்க, விசுவாசிகள் தான் எழுதப்பட்டிருக்கிறது. தீமைக்கு தீமை செய்யாதீங்க, தீமைக்கு தீமை செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஜபத்துக்கு நான் பதில் கொடுக்க மாட்டேன். கர்த்தருடைய முகம் அவங்களுக்கு விரோதமாக இருக்குதான். தீமைக்கு பதிலாக ஆசீர்வதிக்கும் போது பாருங்க, கர்த்தர் நம்ம ஜபத்துக்கு பதில் கொடுக்குறார். இது ஒரு விதத்தில் ஆசீர்வாதம் பாருங்க. தேவன் நம்ம ஜபத்துக்கு பதில் கொடுக்கலன்னா அதோட பெரிய சாபம் இருக்க முடியாது பாருங்க. தேவன் நம்மளுடைய ஜபத்துக்கு பதில் கொடுக்கணும்னா தேவனை போல நம்ம இந்த உலகத்தில் இருக்க முடியும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் இருக்கிற வண்ணமாகவே நம்ம இந்த பூமியில் இருக்கிறோமா. இவர் சிலுவையில் தொங்கும்போது கூட பிதாவே இவர்களை மன்னியும் சொல்லிட்டு தான் சிலுவையில் தொங்குறாரு.
அப்போ நாமும் அந்த ஆவியை தான் உடையவர்களாக இருக்க பாருங்க. நமக்கு தீமை செய்தவர்களை கூட பாருங்கள், நம்ம இப்படி தான் டீல் பண்ணணும். அவர்களும் நல்லா இருக்கட்டும், அவங்க மனைவி, பிள்ளைகள், அவங்க ஊழியங்க, பிஸ்னஸ்ஸு, அவங்க கைட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படட்டும், நல்லா இருக்கட்டும், வாழ்ந்திருக்கட்டும், ரட்சிக்கப்படட்டும், எல்லாவற்றிலும் வளரட்டும்னு மனதார அவங்கள ஆசீர்வதிக்கணும் பாருங்க. அவங்கள ஆசீர்வதிக்கும் போது அது தேவனோட பார்வையில் பிரியமாகுது. இது நல்ல ஆவி. இது இயேசு அங்கேருந்து பார்க்கும்போது, அப்பா இது நல்ல மனுஷன், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கணும், நம்மளை போலவே ஒருத்தர் இருக்கிறாங்க, நம்ம அவனை ஆசீர்வதிக்கணும், ஜெபத்துக்கு கண்டிப்பாக பதில் கொடுக்கணும்னு அப்படிப்பட்ட நீதிமான்கள் ஜெபத்துக்கு அவர் பதிலளிக்கிறார் பாருங்க. அப்போ நம்ம இப்படி தான் டீல் பண்ணி ஆகணும். நம்ம தீமை செய்கிறவர்களை அவங்களுக்கு தீமை செய்யாமல் சும்மா விட்டுட்டாங்கன்னு சொல்லாமல் அதற்கு பதிலாக அவங்களை ஆசீர்வதிக்கணும். அவங்க நல்லா இருக்கணும், வாழ்ந்துருக்கணும். இயேசு கிறிஸ்து பாருங்கள், யாரையும் அழிக்கிறதுக்காக வரல, எல்லாரும் வாழ்ந்துருக்கணுன்ட்டு தான் வந்தார். நாமும் பாருங்கள் அதே சிந்தையை உள்ளவர்களாக இருக்கணும், அதிலே நம்ம ஒருமனப்பட்டவர்களாக இருக்கணும். அப்போ தான் நாம் அவங்கள ஆசீர்வதிக்கணும். உலகம் என்ன சொல்லுது? தீமை செஞ்சால் தண்டிக்கப்படணும், அவனுக்கு தீமை செய், அவனுக்கு எது நீ நன்மை செய்கிற, அவனுக்கு தீமை செய்யலைனாலும் பரவாயில்ல, நன்மை செய்யாது. ஆனால் வேதம் சொல்லுது, தீமைக்கு தீமை செய்யாமல் அதற்கு பதிலாக ஆசீர்வதியுங்கள். அதுக்கு நம்ம ஆசீர்வாதத்தை பற்றி புரிஞ்சிக்கணும். நம்ம புரிஞ்சு தான் பாருங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்க முடியும். நிறைய பேர் பாருங்கள் ஆசீர்வாதத்துக்கு எதிராக நிற்கிறாங்க. ஆசீர்வாதத்தை புரிஞ்சுக்கிட்டால் தான் நாம் மற்றவர்களை ஆசீர்வதிக்க முடியும். ஆக நமக்கு தீமை செய்தவர்களை, நமக்கு துரோகம் விளைவித்தவர்களை, நமக்கு முதுகு பின்னாடி இந்த குத்தினவர்களை நம்ம என்ன செய்யணும்? ஆசீர்வதிக்கணும். நம்ம ஆசீர்வாதத்திற்கென்றே நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து நாம் அவர்களையும் ஆசீர்வதிக்கணும். நம்ம தேவன் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற தேவன், நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையையும் வெளிச்சத்தையும் கொடுக்கிற தேவன், எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற தேவன். இதை அறிந்து பாருங்கள், நாமும் மற்றவர்களை ஆசீர்வதிக்கணும்.